ராணியக்கா, ராணியக்கா, வாமா வாரி, வந்து உட்காரு. இல்ல ராணியக்கா, நான் அவசரமா தோட்டத்துக்கு போகணும். தோட்டத்துல ஆளுங்க யாருமே வரலையாமாக்கா. இன்னைக்கே நெல் எல்லாத்தையும் வண்டியில ஏற்றி அனுப்பணுக்கா. இல்லைன்னா நெல் வாங்குறவன் சாவடிச்சு போடுவான். பூமாரி வர நேரத்துக்கு நான் இருக்க மாட்டேக்கா. அம்மா எங்கன்னு தேடிக்கிட்டு கிடப்பா. நான் டிஃபன் எல்லாம் பண்ணி வச்சிருக்கேன். அந்த தோசையை சுட்டு ஹாட்கேஸ்லயும் போட்டு வச்சிருக்கேன். வந்தா அதை மட்டும் போட்டு சாப்பிடுங்க சொல்லுங்கக்கா. ஏம்மா தோட்டத்துல ஆளுவ யாருமே இல்லைங்கிற, அப்ப நீ ஒருத்தி மட்டும் போய் என்ன செய்வ? அதான் என்ன செய்யறதுன்னு ஒன்றும் தெரியலக்கா. நான் போனா கொஞ்சம் அவருக்கு ஒத்தாசையாவது இருக்கும்ல. அங்க போய் என்ன பண்றதுன்னு பாக்குறேக்கா. சரி அப்போ ஒன்று செய்வோம். எனக்கும் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. சத்யா சோனி சாயங்காலமா தான் வருவாங்கம்மா. நான் சும்மா தான் இருக்கேன், வா. நானும் வந்து அப்படியே கொஞ்சம் ஒத்தாசை செய்யறேன். நானும் வந்தேனா சீக்கிரமே முடிஞ்சிரும். பூமாரி சத்யா சோனியெல்லாம் வரதுக்குள்ள நம்ம வீட்டுக்கு வந்துடலாம்ல. அப்படியாக்கா? சரி வாங்கக்கா, என்னால உங்களுக்கும் சிரமம் தான். அட இதுல என்னம்மா இருக்கு, ஆளாளுக்கு அப்படியே ஒத்தாசையா இருக்க வேண்டியதுதான். வா போலாம்.
தங்க பொண்ணு எந்திரிச்சு போ தங்க பொண்ணு, எங்க அம்மா இன்னும் நீ அடுப்படிக்கு வரலன்னு கத்திட்டு கிடக்குறாங்க. ஆமா, உங்க அம்மா எப்பதான் திறந்து வாய மூடி இருக்கு, கொஞ்ச நேரம் படுக்க விடுங்களேன்.
தங்க பொண்ணு, பிள்ளை ஸ்கூலுக்கு போனதுல இருந்து நீ படுத்துட்டு தான் கிடக்குற தங்க பொண்ணு. எங்க அம்மா அத்தனை வேலை இழுத்து போட்டு செய்யறாவல்ல, தயவு செஞ்சு போ தங்க பொண்ணு. உங்க ரெண்டு பேருக்கிட்டையும் மாட்டிக்கிட்டு நான் முழிக்க வேண்டியதா இருக்கு.
அட இருங்கங்க, இடுப்பு ரொம்ப வலின்னு தானே இப்படி நான் படுத்து கிடக்கேன். ஒரு வேலையும் செய்யாமையா இருக்கேன். ஏன் தான் இப்படி நீங்களும் என் உயிரை வாங்குறீங்களோ தெரியல.
மாரியக்கா, மாரியக்கா. சீலு, என்ன இது? ராணியக்கா வீட்டுக்கு போனா ராணியக்காளையும் காணோம், மாரியக்கா வீட்டுக்கு வந்தா மாரியக்காளையும் காணோம். அதான் என்னன்னு தெரியலக்கா. ஒருவேளை தோட்டத்துக்கு போயிருப்பாங்களோ? பேசாம ராணி அக்காளுக்கு போனை பண்ணி கேளுங்கக்கா. ஆ சரி இரு கேப்போம். ஹலோ ராணி அக்கா, நான் தான். எங்கக்கா வீட்டுக்கு போனா உங்களையும் காணோம், மாரியக்காளையும் காணோம். ஓ தோட்டத்துக்கு போயிட்டீங்களா? ஏக்கா ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நாங்களும் வந்திருப்போம்ல. சரிக்கா சரி. ஆ சீலு, ராணியக்காலும் மாரியக்காலும் தோட்டத்துக்கு போயிட்டாங்களா? தோட்டத்துக்கா? எதுக்கு? அட இவ ஒருத்தி, மாரியக்கா தோட்டத்துல வேலைக்கு ஆள் இல்லையா, அதனால ராணியக்கா ஒத்தாசைக்கு போயிட்டாங்களா. நம்ம ஒன்று செய்வோம், தங்கப்பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி நாமளும் அப்படியே போயிட்டு வருவோம். ஆ சரிக்கா போலாம்.
எங்க வள்ளியக்கா ஃபோன் பண்ணாங்க, மாரியக்கா தோட்டத்துல ஒத்தாசைக்கு ஆள் இல்லையாமா, நானும் அப்படியே போயிட்டு வரேன்.
தங்க பொண்ணு, என்ன விளையாடுறியா நீ? எங்க அம்மா உன்னை கூப்பிட்டுக்கிட்டு கிடக்காவ, போன்னு சொன்னா நீ பாட்டுக்கு தோட்டத்துக்கு போறங்கிற.
ஏங்கங்க நான் எப்ப பார்த்தாலும் வீட்டு வேலை செஞ்சுட்டு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கணுமாங்க? இப்படித்தான் எப்பாவது நான் 4 இடத்துக்கு போயிட்டு வரேன், அது உங்களுக்கு பொறுக்கலையாங்க?
ஏன் தங்க பொண்ணு இப்படி நீ செய்யற? எங்க அம்மாக்கு தெரிஞ்சிச்சுன்னா உன்னோட சேர்ந்து நானும் அவ்வளவுதான்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க, நான் முன்னாடி வழி போகாம பின்னாடி வழி போயிட்டு அப்படியே வந்துடுறேன். நீங்க அது வரைக்கும் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கோங்க.
தங்க பொண்ணு.
எங்க போயிட்டு வரேன். எங்கக்கா வயல்ல ஆளுகளே இல்லைனாங்க, இத்தனை பேர் நாத்த தூக்கிட்டு போறாங்க.
அதான் என்னன்னு தெரியலையே தங்க பொண்ணு. சரி வா போய் பார்ப்போம், நம்மளுக்கும் பொழுது போன மாதிரி தானே இருக்கும்.
ஏக்கா அது ராணியக்காலும் மாரியக்காலும் தானே?
ஆமா தங்க பொண்ணு.
எக்கா, ராணி அக்கா.
மாரியக்கா, ஏய் மாரியக்கா. ஏய் இழுவ, பாத்துக்கிட்டே நிக்கிறா பாரு, ஒரு கத்து கத்து. ராணியக்கா, ஏய் ராணியக்கா. ஏக்கா, அங்க வாரது தங்க பொண்ணு வள்ளி சில்பா தானக்கா? ஆமாம்மா, அவங்க 3 பேரும் தான். இவ்வளவு 3 பேர் எதுக்குக்கா இங்க வராளுக? ஒரு வேலை உருப்படாது போங்க. இல்லம்மா, வள்ளி தான் எனக்கு ஃபோன் பண்ணி எங்க இருக்கீங்கன்னு கேட்டா, நான் தான் இங்க இருக்கேன்னு சொல்லிட்டேம்மா. சொன்னா பரவாயில்லக்கா, கேட்டுட்டு வாயை மூடிட்டு வீட்லயே இருக்க வேண்டியது தானக்கா. இங்க எதுக்குக்கா வாராளுக? வந்து ஒரு வேலை செய்ய விட மாட்டாளுகக்கா, இவளுக்குள்ள வேலை செய்ய மாட்டாளுக. என் உயிரை வாங்குறதுக்குனே வாராளுக. அம்மா மாரியக்கா, எதுக்குக்கா எங்களை விட்டுட்டு வந்தீங்க? ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நாங்களும் கூடயே வந்திருப்போம்ல. எதுக்கு என் உயிரை வாங்குறதுக்கா?
ஏன் மாரியக்கா, நாங்க இப்ப என்ன பண்ணிட்டோம்னு கத்துறிய?
சும்மா இரு தங்க பொண்ணு, நீங்க 3 பேரும் வந்தா ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குது, ஒரே விளையாட்டுத்தனமாவே இருக்கீங்க.
விளங்க மாட்டேங்குதா மாரியக்கா? இப்படி ஒரு வார்த்தை சொன்னதுக்கு அப்புறம் நாங்க இனி இந்த இடத்துல நிக்கவே மாட்டோம்க்கா.
அம்மா தாயே, உனக்கு 1000 கும்பிடு போடுறேன், தயவு செஞ்சு வீட்டை பார்த்து போ.
அதே எப்படி போவோம்? விளங்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டீங்கல்ல. இன்னைக்கு நாங்க உங்க கூடயே வரோம். இந்த இடத்த விட்டு அடுத்த இடத்துக்கு போய் ஒரு வேலை விடாம அத்தனையும் செய்யறோம். செய்யாம இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்மா, நீ தயவு செஞ்சு வீட்டுக்கு போ, சாயங்காலமா வந்து பேசலாம், போங்க தயவு செஞ்சு. அதெல்லாம் முடியாது ராணி அக்கா, நாங்க வந்துட்டோம். சரி விடுமா மாரி, 3 பேரும் வந்ததுதான் வந்துட்டாங்க. தோட்டத்துல தான் ஆள் இல்லம்மா, 3 பேரும் ஒத்தாசையா இருந்துட்டு போட்டுமே. ராணி அக்கா சொல்றதுக்காக விடுறேன், நீங்க வேலை வெட்டி எதுவும் செய்யலனாலும் பரவாயில்லம்மா, 3 பேரும் அமைதியா ஒரு இடத்துல இருந்தீங்கனாலே எனக்கு போதும். ராணி அக்கா வாங்க போலாம்.
வாங்கம்மா, சாப்பிடுங்க.
பரவாயில்ல, நீ சாப்பிடுங்க, இப்பதான் சாப்பிடுறீங்களோ?
ஆமாம்மா, இப்பதான் சாப்பிட உட்கார்ந்தேன். ஆளுக யாரும் காணல, அதான் இவ்வளோ நேரம் வேலையாகி போச்சு.
அடடா, பழைய சோறும் கருவாடு தொக்குமா, வாசனை சும்மா மணக்குதே. ஏன் மாரியக்கா, வேணும்னு சொன்னா அண்ணன் கொடுக்க போறாங்க, எங்க அவரே சாப்பிட்டுருவாரோன்னு தானே ஓடி ஓடி வந்தீங்க.
தங்க பொண்ணு பேசாம இருந்துக்க சொல்லிட்டேன். பாத்தீங்களா ராணி அக்கா, இதுக்கு தான் இவளுக 3 பேரும் வேண்டானது. எப்படி பேசி திரியறாளுக பாருங்க. சரி விடுமா மாரி, நம்மளுக்கு எப்படி வேலையாச்சுன்னா சரிதான் விடு. மாரி அக்கா எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க? தங்க பொண்ணு சொல்றது சரிதானே, கருவாடு தொக்கு மனம் இருக்குதுல்ல. ஐயோ அம்மா நடங்கம்மா, தயவு செஞ்சு நடங்க. ஏங்க நீங்க உட்காந்துக்கிட்டே இருக்காம சட்டு புட்டுன்னு சாப்பிட்டு வாங்க. தங்க பொண்ணு பார்த்தா வேலையெல்லாம் நிறைய இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால வீட்டுக்கு போகும்போது மாரியக்கா கிட்ட சொல்லி ஒரு சின்ன சம்பளம் மாதிரி போட்டு வாங்கிக்குவோம்.
என்னக்கா சொல்லுறீங்க நீங்க? மாரியக்கா ஆறு அடுத்தவங்களா? நம்மளுக்குள்ள ஒண்ணு இல்லையா? அவங்க கிட்ட போய் சம்பளம் கொடு அது கூடன்னு கேட்க முடியுமாக்கா?
அட நீ சும்மா இரு தங்க பொண்ணு, மாரியக்கால பார்த்தா ஒண்ணும் இல்லாதவ மாதிரியா இருக்கு. வீட்டுக்குள்ள எதுக்கு அத்தனை பொருள் தான் வீடு ஒண்ணும் பண்ணாம இருக்காங்க, இல்லனா இந்நேரத்துக்கு அடிச்சு தள்ளி இருப்பாங்க. எத்தனை சொத்து வச்சிருக்காங்க பாரு. நம்ம ஊரு பண்ணையாருங்களுக்கு கூட இத்தனை சொத்து இருக்காது. மாரியக்காலுக்கு பாரு, தென்னந்தோப்பு இருக்கு, வாழை மரம் இருக்கு, இந்த மாதிரி நெல் இது இருக்குது, எத்தனை இருக்கு, கரும்பு சாவடி பண்றாங்க, நிறைய இருக்குது. அதனால நம்ம விடக்கூடாது தங்க பொண்ணு. ஆமாக்கா, நீங்க சொல்றதும் எனக்கு ஏதோ சரின்னு தான் படுது.
அப்படிங்கிறீங்க? சரிக்கா, போகும்போது ஏதாவது ஒன்று பண்ணி கேட்போம்.
ராணி அக்கா, நான் அப்பவே சொல்லல இவளுக்கு ஒரு வேலையும் செய்யாம சும்மா நியாயம் தான் பேசுவாளுங்கன்னு. அது ஒண்ணும் இல்ல மாரியக்கா, சும்மா அப்படியே பேசிக்கிட்டு இருந்தோம்.
சரி சரி சொல்லுங்க, அப்படியே நிக்காம மடமடன்னு இதெல்லாம் வெட்டி தள்ளிரட்டுமா?
யாரு நீ வெட்டி தள்ளிட்டாலும் அப்படியே.
சில்பா, அந்த வெட்டுக்கத்தியை எடு, மொட மடன்னு அறுத்து போட்டு போயிடுறேன்.
என்னது அறுத்து போட்டு போறியா?
<laughs> நெல்லதான்க்கா சொன்னேன், நீங்க என்ன நினைச்சீங்க? உங்க கிழிஞ்ச வாயன்னு நினைச்சீங்களோ?
தங்கப்பொண்ணு. சரி சரி சும்மா இருங்கம்மா. மாரி, நம்ம ரெண்டு பேரும் இந்த நெல்லெல்லாம் எடுத்து குத்தி எடுப்போம். தங்க பொண்ணு, நீ அப்படியே போய் அந்த பக்கத்துல என்ன வேலை இருக்குன்னு பாத்துட்டு வாங்கம்மா, போங்க.
ஆ சரிக்கா, அப்படியே அந்தால போயிட்டு வரோம்.
இவளுக்கு மூணு பேரும் அடங்கவே மாட்டாளுக ராணி அக்கா, நீங்க பாத்துக்கிட்டே இருங்க. விடுமா, அவங்க என்னமோ செஞ்சுட்டு போட்டும், ஏதோ ஒத்தாசைக்காவது வந்தாளுங்கல்ல. சரி சரி, நீ உலக்க எடுத்துட்டு வா, குத்தி எடுப்போம். ஆ ஆகட்டும்க்கா. ஏம்மா மாரி, இந்த வேலையில செய்யறது ரொம்ப கஷ்டம்தான் இல்லையா? ஆமாக்கா, முன்னெல்லாம் ரொம்ப கஷ்டமா தாக்கா இருந்துச்சு. ஆனா இப்போ டிராக்டர் அது இதுன்னு வந்ததுனால அவ்வளோ ஒன்றும் சிரமம் இல்லை, பாத்துக்கிடுங்க. இருந்தாலும்க்கா நெல்லை பறிச்சு காய வச்சு அவிச்சு ஜலிச்சு எல்லாம் பண்ணி கடைசியில அந்த முத்து முத்தா நெல்லு மணியை பார்க்கும்போது ஐயோ அப்பா அப்படி சந்தோஷமா இருக்கும்க்கா. நம்ம வயிறே நிறைஞ்சு போயிரும்னா பாத்துக்கிடுங்களேன். ஆமாம்மா, எத்தனையோ பேர் வீட்டுல அரிசி எல்லாம் எத்தனையோ டைம் பாலாக்குறாங்க. ஆனா இந்த கஷ்டத்தெல்லாம் பார்த்தா அதெல்லாம் மனசே வராது போ. ஆமா, கரும்பு எப்படிமா பொங்கலுக்கு நல்லா வித்துச்சா? நானும் கேட்கவே இல்லை பாரு. ஆ பரவாயில்லக்கா, எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வித்துருக்குக்கா. தங்கப்பொண்ணு, அது மாரியக்காலோட மாடுங்க தானே?
ஆமாக்கா, இதுங்க எப்படி வயலுக்கு நடுவுல போய் நின்னுச்சுங்க?
அத அப்படியே இந்த பக்கம் ஓட்டிருவோம் தங்க பொண்ணு.
ஹை ட்ர் ஹை சு ட்ர்.
தங்க பொண்ணு, இது நகரவே மாட்டேங்குது.
ஆமாக்கா. ஷீலா, நீ ஒன்று பண்ணு, அந்த பக்கம் போய் குச்சி எடுத்து துரத்து, நாங்கள் இப்படி ஓட்டிட்டு வரோம்.
ஆ சரி தங்க பொண்ணு. ஹே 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 தங்க பொண்ணு, என்னம்மா செஞ்சுட்டு இருந்தீங்க இவ்வளோ நேரம்?
மாடுவெல்லாம் அந்த சைடு மேய்ஞ்சிட்டு இருந்துச்சுக்கா, அதை ஓட்டி விட்டு இந்த பக்கம் வாரோம்.
ஓட்டி விடுறேன்ட்டு வயலுக்குள்ள எங்காவது ஓட்டி விட்டுட்டியோ? அப்படியெல்லாம் செய்வோமா மாரியக்கா? என்ன நீங்க ஒரு நம்பிக்கையே இல்லாம பேசுறீங்க. சரி சரி, அடுத்தது என்ன செய்யணும்னு சொல்லுங்க, சட்டு புட்டுன்னு வேலையை பார்ப்போம். ராணியக்கா, இங்க வைக்கோல்லாம் கிடக்கு, அப்படியே நான் ஒவ்வொன்றா தூக்கி தாரேன், நீங்க அப்படியே வண்டியில ஏத்தி விட்டுருங்கக்கா. ஆ சரிம்மா சரி, ஏத்திடலாம். என்ன ராணியக்கா இப்படி தானே சொல்ல போறீங்க? <laughs> ஆமாம்மா, சரி சரி, தூக்கிட்டாமா மாதிரி போட்டுருவோம்.
ஆ சரி சரி, சீக்கிரம் ஆகட்டும். அப்படியே நான் தூக்கி தூக்கி மேலே அடுக்கேன், நீங்கள் அப்படியே தூக்கி தாங்க.
அப்பா என்ன வெயிட்டா இருக்கு, பார்க்கதான் புல்லுக்கட்டாட்டம் இருக்கு. அம்மா ஏலேலோ
ஐலசா
ஏலேலோ
ஐலசா
சைலஜாக்கு
ஐலசா
ஏலேலோ தூக்கி போடு
ஐலசா.
ஏலேலோ ஐலசா அப்படி போடு ஐலசா.
தங்கப்பொண்ணு, ஏய் தங்கப்பொண்ணு, தங்கப்பொண்ணு அது மாரியக்கா தங்கப்பொண்ணு. ஐயோ கடவுளே, தங்கப்பொண்ணு எனக்கு கீழே இறக்கி விடு தங்கப்பொண்ணு. எம்மா ஐயோ விடு தங்கப்பொண்ணு, உளுந்துற போறா.
ஐயோ மாரியக்கா நீங்களா? நீங்க எதுக்குக்கா என் பக்கத்துல வந்து நின்னீங்க?
ஏய் எவ்வளவு ஏறி இருக்குன்னு பார்க்க வந்தேன், அதுக்கு போய் இப்படியா என் உயிரை போட்டு வாங்குவேன்? இறக்கி விட்டுட்டு என்ன?
ஏக்கா தூக்குனது தான் தூக்குனேன், நான் உங்களை வைக்கோல்னு நினைச்சிட்டேன். சரி சரி அப்படியே உங்களையும் தூக்கி மேலே உட்கார வச்சிடுறேன், அப்படியே ஏறி வீட்டுக்கு போயிருங்க.
ஐயோ எம்மா, நீ என்னை ஏத்தவும் வேணாம் இறக்கவும் வேணாம், தயவு செஞ்சு கீழே இறக்கி விடு, என் உசுரை போட்டு வாங்காத. தங்க பொண்ணு அடி இடி பட்டிருந்தா என்ன தங்க பொண்ணு செய்யறது? அப்படி கேளுங்கக்கா, நான் சொல்லல இவளுக்கு ஒரு கூரே இல்லாம தான் இருப்பாளுகன்னு.
நான் என்னக்கா செய்ய, அப்படியே டக்கு டக்குன்னு தூக்கி போடுற வேகத்துல பார்த்தா மாரியக்கா கைக்குள்ள வந்து நிக்கிறாங்க. இதுல ஏன் தப்பு என்னக்கா இருக்கு?
கைக்குள்ள வந்து நிக்கிறாங்களா? என்ன தங்க பொண்ணு நீ?
ஆமாக்கா, நான் பாட்டுக்கு தூக்கி போட்டுட்டு இருக்கேன், இவங்க பார்த்தா கைக்குள்ள வந்து நிக்கிறாங்க. அது ஏன் தப்பா? போங்க.
ஐயோ அம்மா, நீ வேலையே செய்யலனாலும் பரவாயில்ல, என் உசுரை மட்டும் போட்டு வாங்காத.
சரி சரி சொல்லுங்க, அடுத்தது என்ன செய்யட்டும்?